ஓ, அரவிந்த். ஆ அரவிந்த், எப்படி பார்க்க?
சட்டை கிழிஞ்சு நடு ரோட்டில் நிற்கிறேன் சார்.
என்ன சொல்ற? ஏன்?
அன்புடைமை, அறிவுடைமை, இன்னா செய்யாமை, ஒழுக்கமுடைமை, வாய்மை, தீவினை அச்சம், இது எதுவுமே எங்கள் வேலைக்கு ஆகல சார். உலகம் வேற மாதிரி இருக்கு.
<laughs> பைத்தியக்காரா, படிச்சதெல்லாம் கொண்டு போய் லைஃப்பில் அப்ளை பண்ணுவியா? அது வேற, இது வேறப்பா.
அப்படின்னா நான் 17 வருஷம் படித்ததெல்லாம் வேஸ்டா சார்? இதான் வாழ்க்கைன்னா எனக்கு இதை கற்றுக் கொடுத்துருக்கலாமே சார்.
<laughs> அதெல்லாம் கற்றுக் கொடுக்க முடியாதுப்பா. அனுபவத்தில் நீயா தான் கற்றுக்கணும். சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிக்கணும், முறைக்க வேண்டிய இடத்துல முறைக்கணும், கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கணும், அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணணும். Survival of the fittest.
விபச்சாரம் பண்ண சொல்றீங்களா சார்?
தோளில் நீ தூங்கு, உன் தூக்கம் நானாவேன். உன்மேல் பூ விழுந்தாலும் நான் உள்ளம் புண்ணாவேன். உன்னோடு நான் வாழ்ந்தால் மரணத்தின் பயமில்லையே.